கொதிக்கிற எண்ணெயில் ஒரே ஒரு டீ கடை பண்ணை போட்டு இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டு பார்த்து அசந்து போகிறது மட்டும் இல்லாமல் இனிமேல் இதை போய் நீங்கள் கடைகளில் வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு எப்போயெல்லாம் தோணுதோ அப்போயெல்லாம் சட்டுன்னு சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் நூறு எம்எல் அளவுக்கு சுத்தமான பசு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நூறு எம்எல் நெய்லேயே இந்த முழு ரெசிபியும் நம்ம செஞ்சு முடிக்க போகிறோம். எக்ஸ்ட்ராவாக நெய் சேர்க்கவும் தேவையில்லை, டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். நெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரே ஒரு டீ கடை பன் சேர்க்க போகிறோம். இந்த பன்னை அந்த நெய்யிலே நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் லேசாக ஒரு பொன்னிறம் வரணும். எந்த காரணத்தை கொண்டும் பிரெட்டை வெட்டியோ துண்டு துண்டாக்கியோ போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா பன் எல்லா நெய்யும் உறிஞ்சிரும். இந்த மாதிரி முழுசாக போடும்போது நெய்யோட வாசனை பன்னில் இறங்கும், மேலேயும் கீழேயும் நல்லா பொன்னிறமாகும். அதே சமயத்தில் பன்னு வந்து நெய்யை உறிஞ்சிக்காது, நம்ம ஊற்றின நெய் அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம பண்ணை முழுசாக நெய்யில் போட்டு வறுத்தெடுக்கிறோம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. மிச்சம் இருக்க நெய்யை கடாயில் அப்படியே வச்சுருங்க, நம்ம அடுத்து யூஸ் பண்ணுவோம். இப்போ பன் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்படி நல்லா பிச்சு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உள்ளுக்குள்ளே வெள்ளையாக இருக்கும், ஆனால் நெய் வாசனை சூப்பராக இறங்கியிருக்கும் ப்ரெட்டில். இப்போ இதை அப்படியே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்க ரவை பதத்தில் இருக்கணும், அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ இதை அப்படியே கொட்டி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடாயில் மிச்சம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா நெய், அந்த நெய்யை லேசாக சூடு பண்ணிவிட்டு அதில் அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அடுப்பு நல்லா மிதமாக வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா கடலை மாவு கரிஞ்சு போயிடும். இப்போ கடலை மாவுலேருந்து பச்சை வாசனை போய் அதில் லேசாக கலர் மாதிரி வரணும். லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி கெட்டியாகி வரும். பால் சேர்த்த உடனே நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லா டைமும் அடுப்பு மிதமாகவே இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். கடலை மாவு பாலை உடனே இழுத்து இந்த மாதிரி கெட்டியாகி வரும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பன் பவுடர், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் சேர்த்து கலந்துக்கிட்டே வாங்க. இப்போ அடுத்ததாக இதில் இனிப்புக்கேற்ற சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எதுனாலும் உங்ககிட்ட இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனிப்பு சேர்த்ததுக்கப்புறமா லேசாக கொஞ்சம் இலகி கொடுக்கும். அடுத்ததாக இதில் வாசனைக்காக ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக முந்திரி பருப்பை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சட்டுன்னு செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கடலை மாவு பன் கேசரி. இல்லாட்டினா இதை ஹல்வான்னு கூட சொல்லலாம். ஐயோ, சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் சட்டுன்னு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும், வீட்டில் ஏதாவது விசேஷம்னா கேசரி பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. அடேங்கப்பா, செம்ம டிஃப்ரெண்ட்டாக செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் உங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.